அச்சிறுப்பாக்கம் அருகே கடமலைப்புத்தூர் அரசு மதுபான கடை பூட்டை உடைத்து மதுபானம் திருட்டு. செங்கல்பட்டு மாவட்டம் அச்சிறுப்பாக்கம் அருகே கடமலைப்புத்தூர் பகுதியில் அரசு மதுபான கடையின் 4028 இயங்கி வருகிறது. நேற்று இரவு மதுபான கடை ஊழியர்கள் விற்பனை முடித்து கடையை மூடிவிட்டு சென்றனர். இந்நிலையில் நள்ளிரவில் வந்த கொள்ளையர்கள் மின்சாரத்தை துண்டித்து கண்காணிப்பு கேமராக்களை உடைத்து பூட்டப்பட்ட கடையின் ஷட்டரை இரும்பு கடை பாறையால் உடைத்து உள்ளே புகுந்து மர்ம நபர்கள் விலை உயர்ந்த மது பாட்டில்களை கொள்ளையடித்து சென்றனர். நேற்று விற்பனை செய்த பணத்தை ஊழியர்கள் கையோடு கொண்டு போன நிலையில் பணம் கொள்ளை போகாமல் தப்பியது. பணம் இல்லாத காரணத்தினால் கட்டப்பை பைகளில் மதுபானங்களை அள்ளி சென்றனர். அவ்வழியாக ரோந்து பணியில் ஈடுபட்ட போலீசாரை கண்டவுடன் கொள்ளையர்கள் தப்பி ஓடினர். பொதுமக்கள் நடமாட்டம் மிகுந்த சாலையில் மதுபான கடை பூட்டை உடைத்து திருடப்பட்டது அப்பகுதி மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தி உள்ளது. மேலும் கொள்ளை குறித்து அச்சிறுப்பாக்கம் போலீசார் கைரேகை நிபுணர்கள் வரவேற்கப்பட்டு கொள்ளையர்களை அடையாளம் காண முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர்.
சில்லறைலாம் எடுத்துக்கிறேனா? கணக்கு பார்த்தா தெரியும்ல.
ஆமாம் சார், சில்லறை சில்லறைங்கெல்லாம் வாங்க மாட்டாங்க சார்.
அவங்க எடுத்த பவுடர் தான் உங்களுக்கு போட்டது தான் உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்.
இப்போ சரக்கு வர எவ்வளோ போயின்னு கேட்பானே, அதான் சொல்லாம ரெண்டு பேர் ரூபாய் வைக்கிறீங்க.
ஆமாம் சார்.
அப்படியா?
அதான் அருமையாக.
9 triple 0.
ஆமாம் சார், அதே தான் சார்.
இல்லை, நியூஸ் போட்டு ஆகணும், ஏன்னா வழி இல்லை. வேறு வேணா.
எல்லாமே வந்து அவனுக்கு கட்டை பேக்கில் வாரி வச்சுக்கிறாங்க சார் சில்லறை மொத்தத்தையும்.
ஆ.
அதே மாதிரி இந்த ஃபுல்லுங்க ஒரு கட்டை மேலே அந்த உள்ள இந்த கேமரா ரெண்டு கைடி வருங்க.
ஆ.